மாமியா, மாமி,
துணி துவைக்கிறதோட மடிக்கிறது தான் பெரிய வேலையா இருக்கு.
மாமியா,
என்ன இவ கடந்து கூப்பிட்டுடக்கா கிளம்பிட்டாலோ? என்ன வாரேம்மா.
சிந்து போமா?
ம் போவோம். மாமிட்ட சொல்லணும்ல, அதான் நின்னுட்டு இருக்கேன். சூப்பரா கிளம்பி இருக்கீல, அழகா இருக்கு உங்களுக்கு இந்த ஷர்ட்.
இன்னைக்கு தான் நான் இதை போட்டு பாக்குறியாக்கா? அடிக்கடி ஆபீஸ்க்கு இது போட்டு தானமா போவேன்.
பாத்திருக்கேன், ஆனா இன்னைக்கு தான் சொல்லணும்னு தோணுச்சு. ஹேண்ட்ஸமா இருக்கிறீல.
ஆ, ஐஸ் வச்சதெல்லாம் போதும். இப்படி உங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு தான் போவேன், கவலைப்படாத.
கிளம்பியாச்சா?
ஆ ஆமா மாமி, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மாக்கா, பார்த்து போங்க.
ஏமா போயிட்டு வந்துடுறேன்னா நாளைக்கு வந்துருவோம்.
ஆ சரிம்மா.
அப்பாட்டையும் சொல்லிருங்க.
ஆ சொல்லிடுறேன்ப்பா. போய் வேலையை பார்ப்போம், ஒரு வேலையும் முடிய மாட்டேக்கு.
சிந்து யாருமா?
ஆ இந்தாங்க, இந்த பேக் அதுல தொங்க போட்டுருங்க.
ஆ கொண்டா. ம் போட்டாச்சு. யாரு?
ஆ இவ்வளவு வளர்த்தியான பைக்கை வச்சுக்கிட்டு யார முடியுமா?
பார்த்து பொறுமையா ஏறு, கீழே விழுந்துடாத.
ஆ ஆ உட்காந்துட்டீங்க.
போட்டா நல்லா பிடிச்சிக்க.
ஆ பிடிச்சிருக்கேன் பிடிச்சிருக்கேன், போங்க.
ஆ
எங்க எங்க போற வழியில ஒரு தள்ளுவண்டி கடை இருக்கு தெரியுமா?
ஆ என்னம்மா
அதுல மாங்காய் இருந்து வாங்கிட்டாங்கங்க.
மாங்காய் வேணுமா?
ஆமாங்க, சாப்பிடணும் போல இருக்கு, வாங்கிட்டாங்க.
இப்ப மாங்காய் இருக்குமான்னு தெரியலையே சிந்து, இன்னும் மாங்காய் சீசன் ஆரம்பிக்கல.
அதெல்லாம் இருக்கும், நீங்க வாங்கி தந்தா மட்டும் போதும்.
அம்மா நீ Conceive வேற இருக்க, அதெல்லாம் சாப்பிடலாமா?
சாப்பிடலாங்க. இந்த சினிமால எல்லாம் காணிப்பாவல, Conceive இருக்கவிலே முதல்ல எனக்கு மாங்காய் சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மாங்காய்லாம் சாப்பிடலாம், ஒண்ணு இல்ல.
இல்லம்மா மாங்காய் சூடுல, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒரு பீஸ் திங்கறதுல ஒண்ணு ஆகாது, நீங்க வாங்கி தாங்க.
சரி ஒரு பீஸ் தானே, ஒண்ணுதான் இந்த கண்ணே, மீதியெல்லாம் எனக்கு.
ஆட்டு
என்ன மேடம் உடனே ஒத்துக்கிட்டாவ? பாப்போம் அங்க போய்.
Go slowly, go slowly.
என்னது பாடிட்டு வரா?
நான் தப்பல மாதிரி ஏதாவது வளருமே, அதெல்லாம் கண்டுக்கிடாதுங்க, போங்க.
ம் அம்மா வீட்டுக்கு போற சந்தோஷத்துல வாயில என்ன வரும்னு தெரிய மாட்டேக்கு.
அப்படிலாம் ஒண்ணு இல்லைங்க, போங்க. உங்க கூட இப்படி ஜாலியா பைக்ல வரணும்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் ஏதோ பாட்டு பாடிட்டு அப்படி வாரேன்.
சரிம்மா சரி.
என் பேரு மீனாகுமாரி, என் ஊரு கன்னியாகுமரி.
A few minutes later.
எங்க நிறுத்துங்க, கடை வந்துட்டு பாருங்க, மாங்காய் கடை.
அந்த பாட்டிட்டியா?
ம் ஆமாங்க, அதுதான் கேட்டேன்.
சரி சரி வாங்கி தரேன்.
நிறுத்துங்க, இறங்கிட்டு.
கிட்ட போற சிந்து பைக்ல இருந்துக்க.
ஆ வாங்கம்மா, என்ன வேணும்? பாட்டி ஒரு மாங்காய் பீஸ் போட்டு தாங்க. எவ்வளவு ரூபா? இருபது ரூபாம்மா. ஆ சரி பாட்டி, ஒண்ணு மட்டும் பீஸ் போட்டு தாங்கன்னு. கூட ரெண்டு மூணு வாங்கி கூட நல்லா இருக்கும் மாங்காய். ம் எங்க கூட ரெண்டு மூணு வாங்கட்டா? நாளைக்கு நாளை கழிச்சுலாம் வச்சு சாப்பிடலாம்ல.
நீ முதல்ல நிறைய திங்கலாமான்னு தெரியல, அதுக்குள்ள எல்லாத்தையும் சாப்பிட்டு ஏதாவது ஆயிரம் போகும் சிந்து. முதல்ல இப்போ ஒண்ணு மட்டும் வாங்கு, அப்படியே சாப்பிடலான்னு யாராவது சொன்ன மாதிரி வாங்கி தரேன்.
ம் சரி
ஏதாவது சொன்ன உடனே மட்டும் கோவம் வந்துருவு.
பாட்டி, ஒண்ணு மட்டும் போதும். ஆ சரிம்மா.
சிந்து
என்ன?
இங்க பாருமா,
எதுக்கு பார்க்கணும்?
ஒரே ஒரு நிமிஷம் திரும்ப நான் என்ன சொல்லேன்னு கேட்டுட்டு மாதிரி எங்க மாதிரி திரும்பி நின்னுக்க.
நான் மாங்காய் வாங்கிட்டு இருக்கேன், பிறகு பேசலாம்.
என் கூட சண்டையா?
தெரியாது. உப்பு மிளகாத்தூளும் போடலாமாமா? ஆ போடுங்க பாட்டி.
பாட்டி கொஞ்சம் குறைச்சே போடுங்க, ரொம்ப ஒண்ணும் போடண்டாம்.
ஆ சரிப்பா. உங்களுக்கு என்னங்க வேணும்? சும்மா இருக்க மாட்டீங்களோ? அது இதுன்னு ஏதாவது சொல்லிட்டு கிடக்குறியே. நானே ஆசையா இன்னைக்கு தான் மாங்காய் வாங்கியிருக்கேன். மாறி இருந்துகிட்டு அதை போடுங்க இதை போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறியே. எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் சாப்பிடுவேன்.
சிந்து கோவப்படாத, பிள்ளை வயித்துல இருக்கலாம், அது இதுன்னு கண்ட இதெல்லாம் சாப்பிடக்கூடாது சிந்து, கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க. சின்ன பிள்ளை மாதிரி தான் இன்னமும் இருந்துட்டு இருக்கா.
ஆமா நான் சின்ன பிள்ளை தான். என்ன பெரிய பிள்ளை ஆயிட்டனா? இருபத்தோரு வயசு தான் ஆகுனே.
எம்மா நீ சின்ன பிள்ளைதாம்மா, நான் பெரிய பிள்ளைன்னு சொல்லியே இல்ல.
இப்பதானே சொன்னீங்க.
உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. உனக்கு என்ன வாங்கணுமோ வாங்கிக்க.
எனக்கு ஒண்ணு வேண்டாம். என்னம்மா? ஆ கொண்டாங்க பாட்டி. வாவ், பார்த்தாலே நாக்கு ஊறுதே. இப்படி ஒரு துண்டை மட்டும் எடுத்து இப்படி சாப்பிட்டா என்ன டேஸ்ட்.
நம்ம இங்க நிக்க நம்மகிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டேக்கா வேணுமான்னு தின்னுட்டு இருக்கிறது பேரு ஒத்தைக்கு. பாட்டி
ஆ என்னப்பா?
ஒரு மூணு மாங்காய் பார்சல் பண்ணுங்க.
மிளகா பொடி போட்டாப்பா?
இல்ல இல்ல வெறும் மாங்காய் மட்டும்.
மாங்காய் வாங்குறீங்களா? யாருக்கு?
உனக்கு தான் மாங்காய் வாங்கி தரலன்னு தான் பேச மாட்டேங்கிறீ. எங்க மாதிரி திரும்பி நிக்கா.
Thank you. தெரியுமா உங்களை பத்தி? இப்படி ரெண்டு நிமிஷம் பேசாம இருந்தா நான் கேட்டது உடனே கிடைக்குமே.
உனக்கு என்ன, நீ என் கூட பேசாம இருந்துருவா, எனக்கு அப்படி இருக்க முடியாதுல்ல.
பாருங்க இந்த பாட்டியே சிரிக்கவ நம்மள பார்த்து.
என்ன பார்த்தோன்னு சிரிக்கல, உன்னை பார்த்துதான். அப்படிதானே பாட்டி?
ஒண்ணு இல்ல மக்கா, நாங்களும் சின்ன வயசுல இப்படிதான் கல்யாணம் முடிஞ்ச புதுசுல எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டு கிடப்போம். மாறி ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தோன்னு வையேன், இப்படி எல்லாம் இந்த சின்ன விஷயத்துக்கு சண்டை போட்டோமே அப்படின்னு தோண ஒரு மாதிரி சிரிப்பா வரும். அதை யோசிச்சு சிரிக்கேன்.
ஓ அதை நினைச்சு சிரிச்சியல.
பாட்டி. ஆ என்னம்மா? தாத்தா எங்க பாட்டி? நீங்க ஒத்தைக்கு நிக்கிறிய, அவையெல்லாம் கூட நின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும்ல, பேச்சு துணைக்கு ஆளாகிடாம். ஹம், அவையெல்லாம் போய் சேர்ந்தாச்சு மக்கா. இந்த கட்டை எப்பவும் போய் சேருமோ தெரியல. அது வரைக்கும் நம்மளால முடிஞ்சதை செஞ்சுட்டு இங்க நிப்போன்ட்டு தான் நின்னுட்டு இருக்கேன் பத்துக்க வெயில்னால. என்ன பாட்டி சொல்றீ, இறந்துட்டாங்களோ? ஆமா மக்கா, இறந்து ரெண்டு வருஷம் ஆகுது பத்துக்க. சாரி பாட்டி, எங்களுக்கு தெரியாதுல, அதான் கேட்டோம். கேட்டதுல ஒரு தப்பு இல்லம்மா. நீங்க என்ன கேட்டிய? எனக்கு ஒத்தாசைக்கு ஆள் வேணும்ல அப்படின்னு தானே கேட்டியே, அதுக்கு என்ன?
சரி ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கா?
ஆ ஒரே ஒரு மவன் இருக்காமக்கா. அவன் பாடே ரொம்ப திண்டாட்டம் பத்துக்க, சரியான வேலை இல்லாம இருக்கான். அவன்கிட்ட போய் நம்மளே இடம் ஒதுங்க முடியாதுல, அதனாலதான் வியாபாரம் பார்த்து ஒரு அஞ்சு பத்துன்னு கிடைக்கும்ல, அதுலயும் பொழப்ப ஓட்டிட்டு இருக்கேன். நம்ம என்ன அவ்வளவா தின்ற போறோம்?
சரி பாவம் தான் நீங்க.
அம்மா பாட்டி, இதெல்லாம் ஒரு நாள்ல வித்து முடிச்சிருமா? எங்கம்மா இப்பமெல்லாம் யாரு சத்தானதெல்லாம் வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கா. பானிபூரி கடை மசாலா பூரி கடைன்னு வச்சா எல்லா ஆள்களும் போவு படபடன்னு தீந்துருது. நம்ம வைக்கிறது இந்த கொண்ட கடலை சுண்டலு அப்படி இப்படின்னு தானே வச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் ரொம்ப போக மாட்டேங்குது பத்துக்க. போவதை வச்சுக்கிட்டு மாறி மீதி எடுத்து உள்ள வச்சுக்கிட்டு நாளைக்கு விற்போன்னு கொண்டு போவேன். சே, நாங்க இனி அடிக்கடி இங்க வரும்போதெல்லாம் வாங்கணும் பாட்டி. ஆ சரி மக்கா. ஏங்க மூணு மாங்காய் வாங்காதுங்க, ஒரு கிலோவை வாங்க. இந்த பாட்டிக்கு விற்கும்ல, நம்ம வீட்டுல ஃப்ரிட்ஜ்ல போட்டு கூட மெதுவா சாப்பிட்டுக்கிடலாம்.
ஆ சரி சரி.
எவ்வளோன்னு பார்த்து கொடுங்க.
ஆ பாட்டி மொத்தம் எவ்வளோ?
அறுபது ரூபாமா.
ஆ சரி சரி. இந்தாங்க பாட்டி.
ஆ கொண்டாப்போ.
சரி நாங்க அப்ப வரோன்னு.
என்னப்பா மீதி ரூபா தரலனா? நில்லுங்க.
வேண்டாம் பாட்டி வச்சுக்கிடுங்க, கடவுள் எங்களை நல்லா தான் வச்சிருக்காரு. நீங்க தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க வெயில்ல நின்னுக்கிட்டு.
ஐயா நான் விக்கிறதுக்கு தாம்மா எனக்கு காசு வேணும். இப்படி எல்லாம் எக்ஸ்ட்ரா ரூபாயெல்லாம் எனக்கு வேண்டாம்.
என்னையும் ஒரு பேரனே நினைச்சு வாங்கிடுங்க பாட்டி. ஒரு நாற்பது ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தரதுல நான் ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டேன்.
ஆமா வச்சுக்கிடுங்க. உங்க ரெண்டு பேரும் மனசுக்கு நீங்க நல்லா இருக்கணும் மக்களே. ஆ நாங்க நல்லா இருப்போம். அம்மா நீங்க ஒரு நிழல் கூட ஏதாவது வச்சிருக்க கூடாதா பாட்டி? ரொம்ப வெயிலெல்லாம் நிக்க மாதிரி இருக்கு, கஷ்டமெல்லாம் இருக்கும். இதெல்லாம் நம்ம இடம் இல்லலாமா, பொது சொத்து. நான் இந்த ரோட்டோரத்துல தானே வச்சிருக்கேன். எப்ப வந்து போன்னு சொன்னாலும் உடனே போகணும் பாத்துக்க. போலீஸ்காரவியே தான் தெரிஞ்சு திடீர்னு வந்துகிட்டு இடத்த காலி பண்ணு சொன்னா உடனே எடுத்துட்டு ஓடதான் செய்யணும். நிழல் குடையெல்லாம் வச்சுக்கிட்டு நின்னேன்னு வையி மாறி யாசி விடுவாவ. ஓ அப்படி வேற ஒண்ணு இருக்கோ. சரி சரி பாத்து இருங்கன்னு. நாங்க அப்ப போயிட்டு வரோம். ஆ சரிம்மா இந்தாங்க. ஆ சரி பாட்டி போயிட்டு வரோம். நல்ல தங்கமான பிள்ளைகளு. எங்க யாரட்டா?
ஆ யார் யார்?
இந்த கவரை முன்னாடி வச்சுக்கிட்டீங்களா?
ஆ கொண்டா. அந்த மாங்காயும் இந்த கவருக்குள்ள போடலாம்ல, அங்க போய் சாப்பிட்டுக்கிடலாம். கையிலேயே வச்சுட்டு இருக்கா.
அப்படியே போற வழியிலே சாப்பிட்டுட்டே வருவீங்க.
நேரு பைக்ல கவனமா இருக்கணும். அது இதுன்னு இதை பிடிச்சிக்கிட்டு கீழே உளுந்து கிடக்கப்படாதாமா.
ஏங்க இப்ப எதுக்கு எடுத்தாலும் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க? என் மேல பாசமே இல்ல உங்களுக்கு.
உடனே எப்படி சொல்லு, இல்ல நம்ம பிள்ளைங்காண்டி தானே சொல்லி பார்த்து எடுத்து கவனமா நீ தானே இருக்கணும்.
இனி பிள்ளை பிள்ளைன்ட்டு என்ன எப்ப பார்த்தாலும் இப்படி சொல்லிட்டே இருங்க.
வான் நல்லதுக்குதாமா சொல்லியே. அந்த திண்டு தட்டி எப்படி உளுந்தா பத்தியா வலிச்சுல? இப்பவும் கீழே உளுந்துடப்படாதுல பைக்ல இருந்து. மாதிரி உனக்கும் கஷ்டம் தானேமா. இந்த கவருக்குள்ள போய் அங்க போய் சாப்பிட்டுக்கிடலாம் உங்க வீட்டுல போய்.
சரி காட்டுங்க கவரை.
ஆ போடு உள்ள.
ஏறட்டா?
ஆ யார் யார் போட்டா?
போங்க.
சிந்துமா, சிந்து என்ன பேச மாட்டாங்க? சிந்து
என்ன வேணும் உங்களுக்கு? பேச வண்டி ஓட்டுங்க.
ஏன் என் கூட சண்டையா?
ஒண்ணு இல்ல போங்க.
என்ன சொன்னாலும் கோவப்பட்டா எப்படின்னு தெரியல.
ஆமா என்ன சொன்னாலும் கோவப்படியாவ. நீங்க தானே என்ன செஞ்சாலும் ஏசிட்டே இருக்கிறீல்ல, அது உங்களுக்கு பெருசா தெரியலையோ? கோவப்பட தான் தெரியுமோ?
சரி நீ அசல கையை என் தோள் மேல வை.
ஒண்ணும் வைக்க முடியாது, நான் பைக்கே பிடிச்சுக்கிறேன். உங்க தோள் மேல வச்சா மட்டும் எதுக்கு இப்ப தேவையில்லாம சிரிக்கிறிய?
சிரிக்கேன் கூடாதா? சரி நான் வாயை மூடிக்கிட்டேன்.
சரி பாவம் ரொம்ப ஓவரா தான் போறோமோ. I love you.
இப்பதான் யாரும் ரொம்ப கோவப்பட்ட மாதிரி இருந்து அதுக்குள்ள கிட்ட வந்தாச்சு.
ஆ போங்க, ரொம்ப உங்களை கஷ்டப்படுத்தியணும்னு தோணுது, அதான் வந்தேன்.
இப்பதான் என்னை நீ ரொம்ப கஷ்டப்படுத்தியா? கொஞ்சம் தள்ளி போயா, மேல வந்து உளுந்து கிடக்க வலிக்குது.
இவர்கிட்ட போய் ரொமான்ஸா பேசணும்ல, ஏன் தப்பு தான். உங்க கிட்டே நான் இனி வர மாட்டோம்ல.
லூசு சும்மா சொன்னேன், மேல கை போட்டுக்க ஒண்ணு இல்லைன்னு சும்மா விளையாட்டுக்கு சொன்னமா.
ஒண்ணு நீங்க சொல்லாண்டா, வாய் மூடிட்டு ஓட்டுங்க பைக்க. எப்பதான் எங்க அம்மா வீடு வருமோ தெரியல.
ஐயோ தெரியாம வாயை கொடுத்து நம்மளே வம்பள மாட்டியோம். என்ன கோவமா இருந்தாலும் ரெண்டு நிமிஷம் தானே, ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்மகிட்ட வந்து பேச வருவா. எவ்வளவு நேரம் இருக்கான்னு பாப்போம்.
ஆ நீங்க சொன்னது எனக்கு கேட்டுச்சுன்னா ரெண்டு நிமிஷத்துல வருவனோ? நல்லா பாத்துக்கிட்டே இருங்க, நான் இன்னைக்கு வரைய மாட்டோம்ல உங்ககிட்ட.
மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கேன்.
உனக்கு வேலை எப்ப மக்கா முடியும்?
இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்குமா?
அரை மணி நேரமா?
ம் ஆமா.
ம், இருந்த இடத்துலயே சம்பாதிக்கிறியே இப்பமெல்லாம். உடல் உழைப்பே கிடையாது. அப்படியே சாப்பிடணும், அந்த இடத்துலயே இருந்து அந்த கம்ப்யூட்டர் ரெண்டு தட்டு தட்டணும், மாசம் ஒன்னான சம்பாதிக்கணும். இன்னும் ஒரு நல்ல வாழ்க்கை. ஆனா என்ன உடம்பு தான் வீணா போயிடும்.
இப்ப எதுக்குமா இது என்கிட்ட இருந்து புலம்பிட்டு இருக்கா?
சும்மா சொல்லிட்டு இருக்கேன் மக்கா, நீ யாரும் போக மாட்டேக்கு பத்துக்க.
அதெல்லாம் பார்த்தேன், போய் பாட்டு போ, என்கிட்டே வந்து இருப்பா.
உறக்கமே வர மாட்டேக்குல, வீடே வெறிச்சோடி போய் இருந்த மாதிரி இருக்கு. என் பியாத்தி இருந்தானா வீடு இப்படியே இருக்கான், என்ன கலகலன்னு இருக்கான்.
ஆமா, கட்டி கொடுத்த அப்புறம் உன் கூட தானே வந்துட்டு இருப்பா. நல்லா கனவு கண்டுட்டு இரு. அதுக்குதான் காலகாலத்துல எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சானா என் பொண்டாட்டி அடுத்து என் பிள்ளைன்னு சொல்லிட்டு சந்தோஷமா நாங்க இருப்போம். எங்க கூட நீ இருக்கலாம். சொன்னா கேக்குறியா?
அடப்பாவி, இப்படி ஒரு ஆசை உன் மனசுக்குள்ள இருக்காள. சரி, வயசு ஒரு இருபத்தி ஏழு ஆகட்டுன்னு பார்த்தேன், அதுக்குள்ள இவனு கல்யாணம்லாம் கேக்குது.
ஏமா இப்ப இருபத்தஞ்சு இருபத்தி மூணு கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. நீ என்னமா இருபத்தி ஏழு ஆகணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
யாருல அப்படி கல்யாணம் பண்ணுன?
சிந்துக்கா மாப்பிள்ளைக்கு வயசு எத்தனை? இருபத்தாறு தானே ஆகுது.
ஓ, அந்த கணக்குல தான் நீ கேக்குறிய? அப்ப நீ ஒண்ணு பாத்துட்டு வால.
நானும் பார்க்கதான் செய்யேன், யாரும் செட் ஆக மாட்டேக்காவல.
என்ன கதை ஓடுது பாருட்டி, உன் தம்பிக்கு பொண்ணு கேக்குது இப்பமே என்கிட்டயே வந்து கேக்கான். ஒரு அம்மன் கூட இருக்க மாட்டேக்கு. பொண்ணு பக்கம்னா உன்கிட்ட தானே வந்து சொல்ல முடியும், வேற யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? நீ தானே அவனுக்கு அம்மா தான் உன்கிட்ட சொல்லியா? இது நல்ல கதையா இருக்கா, சொல்லப்படாத உன்கிட்ட.
ஆ அப்படி போடுக்க.
சேர்ந்துகிட்டா வாக்கா உன் தம்பிய. டாடி
மக்களே வா.
எப்படி இருக்கீங்கப்பா?
நல்லா இருக்கேன். காலையில தானே உன்கிட்ட போன் பேசுனேன், நீ வாரேன்னு ஒரு வார்த்தை சொல்லல, திடீர்னு வந்து நிக்கா.
அதெல்லாம் அப்படிதான், திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு நினைச்சேன், அதான் வந்திருக்கேன்.
சர்ப்ரைஸ் பண்ண வந்தீல? வாங்க மர்மோனே, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் மாமா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ வாங்க வீட்டுக்குள்ள போவோம்.
ஆ சரிப்பா. எங்க இந்த கட்டப்பை எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ சரிம்மா போ. இனி வேலை செய்ய விடுங்க ரெண்டு நேரம். என்ன செய்திய?
டட்டடாய். இது யார் வந்திருக்கா? ஏ மக்களே, சிந்துமா அப்பா கூட வந்தா?
நான் வேலையை முடிச்சிட்டுலாம் வீட்டுக்கு வரேன். அவ மருமகன் கூட வந்திருக்கா. மருமகன் வெளியே தான் நிக்கா வருவாவ.
ஏம்மா பாட்டி நல்லா இருக்கிறீங்களா? மாமா நல்லா இருக்கியா? எல்லாரும் நல்லா இருக்கோம்மா.
ஆ நல்லா இருக்கேன் சிந்துனி, எப்படி இருக்கா?
எனக்கு என்ன, நான் சூப்பரா இருக்கேன்ல.
சரி பேசிட்டு இருங்க, நான் வந்துறேன்.
ஆட்டாடு என்னட்டி திடீர்னு வந்திருக்கா சொல்லாம கொள்ளாம? பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்கா, ஏன் எதுக்குன்னா கேட்டுட்டு இருப்பாவ. இருக்க சொல்லு முதல்ல, இருக்க சொல்லி தண்ணியை கொடுத்துட்டு மாதிரி மெதுவா பேசணும். உடனே வந்த உடனே ஏன் வந்தா திடீர்னு கேக்கா. ஏம்மா அதுக்கு கேட்கல, திடீர்னு வந்திருக்காளே அதான் கேட்டேன். அவ வரக்கூடாதுன்னா எனக்கு இருக்கும், என் பிள்ளை எப்ப வீட்டுக்கு வருவான்னு எனக்கு ஆசையா இருக்கு. சரி சண்டை போடாதுங்க, ஒரு விஷயமா தான் வந்திருக்கேன். என்ன விஷயம் அக்கா? வாங்க மருமகனே, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆமா அத்தை, நீங்க எல்லாரும் சுகமா இருக்கீங்களா?
ஆமா பேராண்டி. அது என்னது கையில?
சிந்து தான் வரும்போது மாங்காய் வேணும்னு அடம்பிடிச்சா, அதுல மாங்காய் வாங்கி கொடுத்துட்டு மாறி இதுல பையில இருக்கதா துணியும் ஏன் துணியும் நாளைக்கு ஒரு நாள் நாங்க இருந்துட்டு போறோம்.
மாங்க வேணும்னு அடம் பிடிச்சாளா? ஏன் இது விசேஷமா? ஏம்மா நீங்க சும்மா இருங்க கொஞ்ச நேரம். விசேஷமா அதான் இதான்னு போட்டு அந்த பிள்ளைய போட்டு ஏதாவது நோக்கடிச்சுக்கிட்டே இருக்குது. அப்படி தானே அவளே சொல்லுவாளே, சும்மா கேட்டுக்கிட்டே கிடக்குறியா அவட போட்டு. ஏம்மா பாட்டி போட்டு ஏமா ஆசிரிய, அவ சும்மா தானே கேட்டாவ. உனக்கு சங்கடமா இருக்கும்ல மக்கா? அன்னைக்கு என்ன நீ சொன்னால நிறைய பேர் இப்படிதாமே என்ன பார்க்க நேரம்லாம் கேட்காவனு. அதே மாதிரி பாட்டியும் கேட்ட உனக்கு கூட கொஞ்சம்ல சங்கடமா யாசி புரியுமா? நீங்க என் மேல உள்ள பாசத்துல தான் ஏசுறீங்க. ஆனா பாட்டி கேட்டதுல எந்த தப்பு இல்ல, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. என்னடி வளரியா? ஏம்மா இன்னுமா புரியல? நான் Conceive இருக்கேம்மா. என்ன மக்கா சொல்லியா? நெசமாயா? ஆமா பாட்டி, உண்மைக்குதான். எம்மா ரொம்ப சந்தோஷம். அந்த கடவுள் கிட்ட வேண்டாத நாள் இல்ல. எம்மா என்ன சந்தோஷமா இருக்கு. அப்பாட்ட சொன்னா இன்னும் சந்தோஷப்படுவாங்க. எங்க எங்க?
வாழ்த்துக்கள் சிந்து, வாழ்த்துக்கள் மாப்ள. ஆ thank you.
நல்ல விஷயம் சொன்னா இந்த வாய்க்கு சர்க்கரை அள்ளி போடணும். நான் எடுத்துட்டு வரேன். நிறைய எடுத்துட்டு வாங்க. ஆனா வாரேன் போல. சிந்துன்னு அப்பா வந்துட்டாவ.
மக்களே அப்படியா?
ஆமாப்பா, இன்னைக்கு தான் செக் பண்ணோம்.
ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்துட்டியாமா?
ஆ போயிட்டு வந்துட்டேன்ப்பா. இன்னைக்கு ஒரு பெரிய கதையே நடந்து போச்சு. அதனாலதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டுங்க வரதுக்கு. இல்லைன்னா மத்தியானமே வந்திருப்போம். ஏன் அப்படி என்னாச்சு? ஒண்ணு இல்லம்மா, சர்ச்சில் போய் ப்ரேயர் பண்ணிட்டு இங்க வரணும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தோமா. அப்போ முடிச்சிட்டு வெளியே வரும்போது ஒரு திண்டு தடிக்கு கீழே விழுந்துட்டேன். முட்டுல நல்லா அடிபட்டுட்டு மாறி என்ன செஞ்சோம் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டு நின்னோம். உடனே நம்ம அனுபவத்தை இருக்கா தெரியுமா, ஐய தம்பி இருக்காம்ல ஆகாஷ்னு சொல்லிட்டு அவன் இன்னும் வந்து சர்ச்சுக்கு அப்ப பார்த்து வந்திருந்தான். உடனே அவன் கார் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வீட்டுல போய் கார் எடுத்துட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் இந்த முட்டையும் காமிச்சு மாறி அப்படியே நாங்க இன்னொரு கையும் செக் பண்ணிட்டோம். ஏன்னா கொஞ்சம் பயமா இருந்துச்சா, அதான் செக் பண்ணிட்டு மாதிரி வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு மாறி இப்ப சாயங்காலமா அங்க வந்திருக்கு. அட கடவுளை, கீழே விழுந்தா ஒன்னும் ஆவல. டாக்டர் நல்லா செக் பண்ணாவளா? ஆ அதெல்லாம் ஒண்ணு இல்லாம பாத்துட்டாங்க. எனி டூ வீக்ஸ் கழிச்சு மறுபடியும் வர சொல்லிருக்காங்க ஸ்கேனுக்கு. ஹார்ட் பீட் வச்சு வந்துட்டான்னு செக் பண்ணணுமா.
கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கணும் சிந்து நீ.
மாப்பிள்ளை அதை கொண்டாங்க, நான் வச்சுக்கிட்டேன். கையிலேயே தூக்கி வச்சுட்டு இருக்கிறிய பாம்போல. கொண்டாங்க.
அது ஒண்ணு இல்ல தென்னாங்க.
மக்களே நான் காட்டு. ஆ என்ன என் பூட்டியையும் பூட்டனையும் பார்க்க போறேன். எம்மா எனக்கு இருக்க சந்தோஷம்.
சரி மக்களே, போ, போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்.
ஆ சரி டாடி. எங்க அந்த மாங்காய் எங்க?
அங்க அத்தைட்டு தான் கொடுத்தேன்.
ஆ முதல்ல அதை சாப்பிடணும். மெதுவா நடந்து போ மக்களே.
வாடதான் செய்யானே.
ம்.
எப்படியும் இங்க எல்லாரையும் பார்த்ததுல நம்ம மேல இருந்த கோவத்தை மறந்துட்டா.